ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எனக்கு ரொம்ப கோல்டாக இருக்குது. அதனால சரி ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டுட்டுன்னு சொல்லி சும்மா உட்காந்து கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு நினச்சேன். என்னோடய ஹஸ்பண்ட் இங்கே கிரிக்கெட் பார்த்துட்ருக்காரு, அதனால கொஞ்சம் சவுண்டு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆக்சுவலி என்னோடய வீடியோஸ்லலாம் எனக்கு பிடிச்ச யூடியூபர்ஸ் நிறைய பேரை வந்து ஒரு ஒருத்தரையாக சொல்லிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். முதல் வேலையாக வந்து அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு லேடி வந்து என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் ரொம்ப சைல்டிஷாக இருக்கீங்க, இந்த கம்மல் போட்டுக்கலாமா, அந்த கம்மல் போட்டுக்கலாமா, இந்த க்ரீம் போட்டுக்கலாமா, அந்த க்ரீம் போட்டுக்கலாமான்னு எல்லாத்தையும் கொஸ்டின் பண்ணுறீங்க. ஆக்சுவலி உங்கள் லெவல்னால் எந்த லெவல் தெரில, உங்கள் லெவலுக்கு நீங்கள் வந்து இதெல்லாம் கேட்கக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் மெச்சூரிட்டியாக நடந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இப்படி இருக்க தான் பிடிக்கும். ஏன்னா because நான் வந்து இன்னசென்ட்டாக இருக்கேன்னா இல்லை சைல்டிஷாக இருக்கேன்னா எனக்கு தெரியாது. பட்டு எனக்கு கொஞ்சம் நல்லா ஓப்பன் மைண்டாக நல்லா காமெடியாக சிரிச்சுட்டு நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருக்கணும், அதுதான் என்னோடய லைஃப். அதனால் நான் இது போட்டுக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா பாருங்கள், இதை லைக் பண்ணுறீங்களா, இது உங்களுக்கு சூட்டாக இருக்கா பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, இப்போ நான் ஏன் இந்த மங்கி கேப் போட்டுட்ருக்கேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா கோல்டு இருக்குது எனக்கு, த்ரோட்டு பெயின், நல்லா த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, சைனஸ் இருக்குது, ரன்னிங் நோஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கண்ணுலேருந்து தண்ணி வருது, அப்புறம் ஹெட்டேக் இருக்குது, நல்லா ஃபீவர் இருக்குது. ஸோ இந்த லாஸ்ட் 2 மந்த்ஸாகவே நான் வந்து ஹஸ்பண்ட்க்கு இந்த ஆப்ரேஷன் ஆனதுனால நான் என்ன செய்கிறேன்னா, ஃபிசியோதெரப்பிஸ்ட் வருவாங்க, அதுக்கப்புறம் அவர் 2 தடவை ஃபிசியோ அவர் தானே பண்ணிப்பார், அப்போ நானும் ஹெல்ப் பண்ணணும். அப்புறம் நான் 2 டைம்ஸ் வந்து ஃபிசியோதெரப்பிக்கு கூட நிற்கணும். ஏன்னா அந்த கை வந்து தூக்கணும் இல்லை, அந்த நர்வ் கட்டாக இருக்குல்ல, இங்கேருந்து நர்வ் அப்படியே கட்டாகி இந்த இடத்துல இப்படி வரனால நல்லா பெயின் இருக்குது அவருக்கு, செம்மையான பெயின். செல்லக்குட்டி சொல்கிறேன், அதெல்லாம் பார்க்கவே முடியறதில்ல, அந்த அளவுக்கு பெயின் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து ரொம்ப சகிச்சிட்டு இருந்தப்போ இந்த 3 நாளாக எனக்கு சரியான ஃபீவர், நல்ல fever, throat infection, nose block எல்லாம் இருந்துச்சு. அப்போ என்ன செய்வேன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக யோகா பண்ணிப்பேன். ஸோ எந்த டாப்பிக்லேருந்து இப்போ எந்த டாபிக் வந்திருக்கோன்னு சொன்னால், இப்போ அவங்க கேட்டாங்க ரொம்ப சைல்டிஷாக இருக்குது உங்களுடைய இதெல்லாம், நீங்கள் கொஞ்சம் உங்களை மாற்றிக்கோங்க, உங்கள் லெவலுக்கு இருந்துக்கோங்க அப்படின்னாங்க. என்னுடைய லெவல் என்னன்னு எனக்கு தெரியல, பட்டு நம்ம வந்து ஒரு டைம் பாஸிங்காக தானே, நமக்கு வந்து ஒரு டைம் பாஸிங்காக தான் நம்ம ஒரு யூடியூபே ஒரு ஒரு இவ்வளோன்னு ஒரு கண்டென்ட் எல்லாம் நமக்கு தெரியாது. நான் வந்து எனக்கு பிடிச்ச யூடியூபர்ஸ் வந்து ஒரு சிலரை வந்து நான் பேசும்போதெல்லாம் அவங்கள்ட்ட இன்ட்ரொடக்ஷன் சொல்லலான்ட்டு இருக்கேன். எனக்கு வந்து சதீஷ் தீபா இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஏதாச்சும் ஒரு சின்ன கண்டென்ட் பார்த்துட்டேன்னா நான் செமையாக சிரிப்பேன். ஏன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராமில் அப்பப்போ வரும், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா அது அப்பப்போ வரும் அவங்களது. நான் வந்து ரீசெண்டாக வந்து பக்கத்து வீட்டில் சண்டை நடக்கும்போது இவர் வந்து அங்கே எக்ஸசைஸ் பண்ணுவார். குழந்தைங்க சாப்பிட்டுட்டே வந்து ஃபுட்டு சாப்பிடும். அப்புறம் அப்படியே இந்த அவங்க ஒய்ஃப் வந்து தீபா வந்து என்ன செய்வாங்கன்னா, அப்படியே முகம் கழுவுற மாதிரி வந்து பக்கத்து வீட்டில் எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்து நான் ஒரு வாட்டி சிரித்தேன். நல்லா சிரிச்சிட்டு அவங்கள்ட்ட எப்போதுமே ஃபோன் பண்ணி சொல்லி சொல்லி போர் அடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. ஸோ இதை வந்து நான் வந்து என்னோடய வீடியோவில் சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சேன். சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான், சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம சந்தோஷப்பட்டிருக்கணும். அதாவது பக்கத்து வீட்டில் சண்டை நடக்கிறத பார்த்துட்டு நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம்லாம் கிடையாது. ஆனால் பட்டு அந்த மாதிரி தான் நம்மளுடைய ஒரு நேச்சுரல். யாருக்குள்ளையாச்சும் ஏதாவது சண்டை ஆச்சுன்னா பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது, அந்த வீட்டில் என்ன நடக்குது, இன்றைக்கி என்ன நியூஸ் அப்படின்னு காசிப் தெரிஞ்சுக்கிறதுல ஜனங்களுக்கு அப்படி ஒரு இஷ்டம். Cold, I am very sorry. இப்போது இதுக்கு வந்து நான் இந்த சைனஸ் வந்துச்சு இல்லை அந்த கோல்டுக்கு, அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணிக்கிறேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். சைனஸ்க்கு நான் என்ன செய்வேன், ராத்திரியில் அவருக்கு ஏசி இல்லாமல் தூங்கவே மாட்டார். அந்த மாதிரி மங்கி கேப் போட்டு காதை நல்லா க்ளோஸ் பண்ணிப்பேன். ஓகே, அதுக்கு தான் இது போட்டிருந்தேன். ஓகே, அதுக்கு தான் இது போட்டு இப்படி வச்சுருக்கேன். அப்புறம் காதும் நல்லா சூடாக இருக்கும். இப்போ வந்து என்ன கிளைமேட்டுன்னே புரிய மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் மழை வருது, கொஞ்ச நேரம் ஹாட்டாக இருக்குது. அப்புறம் பாருங்கள் இப்போ ஸ்வெட் ஆகுது. அப்புறமா நல்லா விக்ஸு, அமிர்தாஞ்சன் இதெல்லாம் எடுத்து நல்லா இங்கே கழுத்தில் இப்படி எல்லாம் போட்டுப்பேன். ஆனால் சிலருக்கெல்லாம் ரொம்ப அலர்ஜி ஆகிடும் ஸ்கின்னெல்லாம். எனக்கு ஒன்றும் ஆகாது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே அமிர்தாஞ்சன் இந்த விக்ஸ் எல்லாம் ரொம்ப என்னோடய ஃபேவரெட். இது ரொம்ப எனக்கு பிடிக்கும். இதை எடுத்து போட்டுக்கிட்டேன்னா அதுக்கப்புறமா என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் வாட்டர் பேக் இருக்குல்ல, இந்த ஹாட் வாட்டர் பேக்கில் நல்லா கொதிக்க கொதிக்க, இப்போ கூட தண்ணி நல்லா சூடாக இருக்குது, இப்படியே தொண்டையில் வச்சுப்பேன். செம்மையாக இருக்கும். அப்படியே த்ரோட்டில் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே காதுலையும் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஃபீவரோ வயிறு வலியோ ஏதாச்சும் வந்தால் பாவம் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போகணும். என்னோட ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்களுக்கும் அப்படி தான் பயங்கரமாக தலைவேதனை எல்லாம் இருந்துச்சுன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அப்ராட் யூகே யூஎஸ்லலாம் வந்து உங்களுக்கு சர்வெண்ட் வச்சுக்க முடியாது. ஸோ என்னுடைய பொண்ணும் அங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஸ்டமக் பெயின் வந்துச்சுன்னா பீரியட் டைம்ஸில் நான் சொல்வேன், இந்த மாதிரி ஹாட் பேக் எடுத்து வயிற்றில் இப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்வேன். நானும் அது மாதிரி ஹாட் வாட்டர் எடுத்து நான் இப்படி காதில் இப்படி ரெண்டு பக்கம் வச்சுட்டு தூங்கிடுவேன். அப்புறமா அடுத்து என்ன செய்வேன்னா, இங்கே ஒரு பொருள் வச்சுருந்தேனே, இதை பாருங்கள், இயர்பட்ஸ். இது வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். இதை எடுத்து ரெண்டு காதையும் நல்லா க்ளோஸ் பண்ணிடுவேன். அப்போ என்ன ஆகும், இந்த ஐஸ் இந்த கோல்டாக இருக்கிற அந்த ஏசியோடைய காற்று வந்து உள்ளார போகாது. அப்புறம் சீக்கிரமாக உங்களுக்கு சரியாயிடும். அதுக்கப்புறமா நல்லா இந்த நோஸில் இப்படி வச்சு ரைட் சைடு அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள், ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் இப்படியே ஒரு 10-20 டைம்ஸ் இப்படியே பண்ணிக்கிட்டிங்கன்னா சைனஸ் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ரிலீஃப் ஆகி முகத்துக்கே ஒரு பெரிய அழகு வந்துடும்.
அப்படி இருக்கும் நல்லா. அப்புறம் இதே ஃபிங்கர்ஸை வந்து இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்படி அவ்வளோ நல்லா இருக்குது. நம்மளோட ஃபிங்கர்ஸ் தாங்க மேஜிக்கு. அதுக்கப்புறமா இந்த ஐப்ரோ வந்து இப்படியே ஃபுல்லாக நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடணும். இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்படி நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா உங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கும் சைனஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு. ஓகே, இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் யோகாஸ்லாம் இப்படி நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃபேஸ்க்கு. நான் அப்படி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா நீங்கள் காது பின்னாடி இப்படி நல்லா அப்படி ப்ரெஷர் கொடுங்க. அப்படி செம்மையாக இருக்கும். ஆஹா, காதை வந்து இப்படி இழுத்து இழுத்து விட்டுக்கோங்க. அப்புறம் இப்படி மூடி மூடி இப்படி எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சைனஸ் இருக்கவங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், ஸ்வெட் ஆகுது ஆட்டோமேட்டிக், அப்படி நல்லாயிடும். ஓகே, அதுக்கப்புறமா திருப்பியும் பேக் டு ஸ்டோரிக்கு வந்துடுவோம். என்னென்னா, அந்த சதீஷும் தீபாவும் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு காமெடி இதெல்லாம் போட்டு விடுவாங்க. செம்மையாக இருக்கும். நான் நல்லா சிரிக்குவேன். ஏன்னா லைஃப்பை வந்து அவங்க ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியுது. பட் இருந்தாலும் அந்த ரெண்டு குழந்தைங்க, அவங்களும் வேலைக்கு போகணும், அவரும் வேலைக்கு போகிறாரு. அது முடிஞ்சு வந்து யூடியூப் எடுக்கிறது it's not a very easy thing. Okay, அது வந்து ரொம்ப மற்றவங்கள சிரிக்க வைக்கிறாங்க பாருங்கள். இப்போ எனக்கு என் கூட காமெடி பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி. ஆக்சுவலி நான் இன்னொரு ஃபாரினில் இருக்கிற ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டில் ஏதோ சண்டை நடக்குது. அப்போது ஒரு கேட் ஓடி வந்து விண்டோ ஓப்பன் பண்ணி இப்படி பார்க்குது. அதே மாதிரி அங்கேயே வந்து டாக் வளர்த்துறாங்க. அந்த டாக் வந்து இப்படி எட்டி பார்க்குது. அப்புறம் டாக் வந்து கூப்பிட்டுட்டு அவங்க பேரண்ட்ஸு அவங்க கார்டியன் எல்லாம் கூப்பிடுது, மா வந்து பாரு பாரு பக்கத்து வீட்டில் பாரு சண்டை நடக்குது அப்படின்னு சொல்லி. எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். அந்த அதாவது அந்த ஒரு பூனைக்கு கூட ஒரு டாக் கூட பக்கத்து வீட்டில் ஃபைட் நடந்துச்சுன்னா அது வந்து ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது, வந்து பார்க்கணும். அது விண்டோ ஓப்பன் பண்ணி அது கொஞ்ச நேரம் இப்படி எட்டி எட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய பேரண்ட்ஸையும் அவங்களுடைய கிராண்ட் ஃபாதர்ஸ் எல்லாம் கூப்பிடுது, பாரு பாரு அப்படின்னு சொல்லி. அது வந்து சின்ன விஷயங்களை நம்ம ரசிச்சுட்டு போயிடணும். அதை விட்டுட்டு இப்படி தான் இருக்கணும், இந்த லெவலில் தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நான் வந்து எனக்கு என்ன தோணுதோ அதை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எனக்கு த்ரோட் சரியில்லை, ரொம்ப நாளாக லாங் வீடியோஸ் போடவே இல்லை. சில குட்டீஸ் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவருக்கு வந்து இந்த நர்வ் கட் ஆகிருக்குல்ல, அதனால பயங்கரமான பெயின் இருக்குது. உடம்பு நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அது சின்னவங்களோ பெரியவங்களோ பாத்ரூம்லாம் போகிற டைமில் ஸ்லிப் ஆகாமல் பத்திரமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல க்ரிப்பாக இருக்க செப்பல் ஷூஸ் எல்லாம் போட்டுக்கோங்க.
ஏன்னா ஹெல்த் is very இம்பார்ட்டன்றது நமக்கு நாட்கள் ஆக ஆக தான் தெரியும். இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் ஓடி போய் எதுலாச்சும் இடித்து கீழே விழுகும்போது நான் ரொம்ப பயந்துருவேன். இப்போ கூட நான் கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் பண்ணேன், யோகா பண்ணேன், அப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு. ஸோ உங்கள் எல்லார்ட்டையும் பேசணும் அப்படின்னு நினச்சேன். I'm very very happy because எனக்காக என்னோடய ஹஸ்பண்ட்காக நிறைய பேர் கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க, எப்படி இருக்காரு சார், எப்படி இருக்காரு சார், எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி. சார் இப்போ வந்து கொஞ்சம் பெட்டர், கொஞ்சம் பெட்டர் அப்படின்னா ஃபிசியோதெரப்பி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு 6 மந்த்துக்கு நல்லா பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப பெயின் இருக்குது பயங்கரமாக. ஏன்னா சர்ஜரி வந்து பக்காவாக நல்லா கரெக்டாக செட் ஆகிடுச்சு. ஆனால் பட் இந்த இதுதான் ஒர்க் ஆகணும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதுவும் ரைட் ஹேண்ட்னால ரொம்ப கஷ்டம். நீங்கள் எல்லாரும் என்னுடைய ஹஸ்பண்ட்காக ப்ரே பண்ணியிருக்கீங்க. Thank you so much. நீங்கள் என் மேலே காட்டுற அன்பு இருக்குல்ல, அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து பெரிய ஆக்ட்ரஸாக சின்ன ஆக்ட்ரஸானலாம் தெரியாது, ஒரு ஆக்ட்ரஸ் அவ்வளோதான். இந்த ஜென்மத்தில் ஒரு ஆக்ட்ரஸ் அவ்வளோதான். பட் நிறைய இடத்துல போகிற டைமில் நான் கூட நினச்சேன், யூடியூப்பை ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படின்னு நினச்சேன். அப்போ நான் சொன்னாங்க, ஒரு பேங்க்லேருந்து அதுக்கப்புறமா வந்து ரீசெண்டாக வந்து எம்ஜிஆர் சார் வளர்த்தார்ல, அவங்க டாட்டர் கூட சொன்னாங்க, ஆய் செல்ல குட்டீஸ்ன்னு சொல்கிறீங்களே அது ரொம்ப பிடிக்குது எனக்கு அப்படின்னாங்க. அப்படியே கொஞ்சம் சிலுத்துருச்சு எனக்கு. அடடா நமக்கு கூட ஃபேன்ஸ் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்கிட்ட நான் எங்கே போனாலும் என்னை பார்த்துட்டு உங்களோட யூடியூப் பார்க்குறோம், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நேச்சுரலாக இருக்குது, உங்களுடைய கண்டென்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்துச்சு. ஸோ வந்து அதுதான் நான் நேச்சுரலாக உங்கள்கிட்ட இருக்கணும், என்னுடைய ஒரிஜினல் கேரக்டராக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். I'm very very happy. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண இத்தனை பேருக்கும், இனி சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்காகவும், எனக்காக என் ஹஸ்பண்ட்காக ப்ரே பண்ணவங்களுக்காகவும், என் குழந்தைக்காகவும் நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இதே நேரத்தில் என்னுடைய தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அங்கே போய் சர்வீஸ் பண்ணி கொடுக்க முடியல. என்னோடய சிஸ்டருக்கு உடம்பு சரியில்லை, அங்கேயும் போக முடியல. ஸோ எல்லாம் ஒரே நேரத்தில் நிறைய துக்கங்கள் இந்த லாஸ்ட் 1 இயராகவே கடந்து கடந்து வந்துகிட்டே இருக்கேன். பட் எல்லாமே இதுவும் கடந்து போகும்னு கடந்து போயிட்டே இருக்கேன். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சிரிப்புகள்லாம் இருக்கணும் தானே. அப்போது இந்த யூடியூபர்ஸ், இன்றைக்கி உள்ள யூடியூபரில் சதீஷ் தீபா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த தடவை நான் ஏதாவது ஷார்ட்ஸோ இல்லாட்டி உங்களுக்கு வீடியோஸ் போடும்போது அடுத்த யூடியூபர்ஸ் யாருன்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஓகே, அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து tata, bye bye, love you, bye, love you செல்லக்குட்டீஸ்.